Hi friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி பாருங்கள், நம்ம வீடியோவில் சாம்பார் சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கால் கிலோ வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா தண்ணியெலாம் நல்லா வடித்ததுக்கப்புறமா தூளாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அது கூடவே பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சுருங்க. அப்படியே நல்லா வெந்து வரட்டும். இப்போ மறுபடியும் பாருங்கள், இன்னொரு ஃப்ரை தவா எடுத்துக்கோங்க. அதில் மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து கடுகு, உளுத்தம் பருப்பு ரெண்டு கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி போட்டிருக்கேன். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே பத்து சின்ன வெங்காயம் அதுவும் தூளை நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூடவே பாருங்கள், பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது மிக்சியில் போட்டு நல்லா ஒரு பவுடர் பார்த்துக்கு அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சி கொண்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த பொட்டுக்கடலையே நம்ம வதக்கின வெங்காயத்தை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இது கூடவே ரெண்டு பீஸ் தேங்காய் வந்து பாருங்கள் நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெண்டைக்காயில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வெண்டைக்காவை எடுத்து பார்க்கலாம் பாருங்கள், நல்லாவே வதங்கி வெந்து வந்திருக்கு. இது ஒரு தடவை நல்லா நம்ம அதை கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு எடுத்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். மாற்றி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ வதக்கினா நல்லா வெங்காயத்து கூட இந்த வெண்டைக்காவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை நல்லா இதை இந்த பொட்டுக்கடலையோடு சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னது போல் சாம்பார் சாதம், தயிர் சாதம், காரக்குழம்பு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ எடுத்து அப்படியே நாம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. சூப்பராக வந்து இந்த பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட், நம்ம இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு வெண்டைக்காய் பொரியல் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.